அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது இது, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் இந்த பிரம்மா உக்காந்து தலையெழுத்து எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார். முதல்ல போய் இந்த மனுஷனை சாப்பிட கூப்பிடுவோம். இந்த பிரம்மா சாதாரண ஆள் இல்லை சாமி. என்ன சரஸ்வதி? அட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டா நேரம் போகிறதே தெரியாது. முதல்ல டிஃபன் சாப்பிட வர வாங்க. என்ன செய்யறது சரஸ்வதி, எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியல. தெரிஞ்சா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன். அட உங்களுக்கு யாரும் எழுதலை, உங்களுக்கு நீங்களே தான் எழுதிக்கிட்டீங்க. என்னவோ சரஸ், என்னாலேயே நம்ப முடியலை. ஆமாம், இந்த தொழிலே எனக்கு பிடிக்கல சரஸ்வதி. அட என்ன இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எழுதுறது தலையெழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கி இருக்குது. அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி. நான் எழுதுறேனே தவிர அதை யாராலையாவது படிக்க முடியுதா? ஆ? எதுக்கெடுத்தாலும் தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லி தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. தலையெழுத்து, ஐயோ கடவுளே, நானே என்ற தலையில் அடிச்சுக்கிட்டேனே. பாத்தியா சரசு, நான் எழுதின தலையெழுத்து உனக்கே பிடிக்கல. அட பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் வாழ்ந்து தானுங்க ஆகணும். நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிஃபன் ஆறி போயிடும். உங்களுக்காக கோலா புட்டும் கொண்டக்கல்லையும் செஞ்சு வச்சிருக்கிறேன், போய் சாப்பிடுங்க. நாராயணா நாராயணா. வணக்கம் பிரபு. ஆஹா, நாரதரு கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டான் ஐயா. என்ன விஷயம் நாரதா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் புலம்புனது என் காதில் கேட்டுச்சு, அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். நாரதரே கொஞ்சம் இருங்க, அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன். தேவி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்திருக்கேன். என்னது முக்கியமான விஷயமா? என்ன நாரதா? நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன். அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன். என்னது சினிமாவா? ஆமாம் தேவி, மனுஷங்க எல்லாருமே இங்கே படைக்கப்பட்டாலும் அவங்க அங்கே படைக்கிற படைப்பு இருக்கே, சூப்பர் தேவி, அட்டகாசம். அட அப்படி என்ன சூப்பர்? அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு, படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா? நீங்கள் பிரம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பாருங்க. பார்க்கறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன, அது எப்பேற்பட்டதுன்னு விளக்கமாக தெளிவாக சொல்லுங்க. அப்போதானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் கூட அந்த சினிமாவை நான் பார்க்க முடியும். கரெக்டாக கேட்டீங்க. சினிமானா என்ன, தியேட்டர்னா என்ன, எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆஹா, கொலா புட்டும் கொண்டக்கடலை மசாலாவும் என்ன டேஸ்ட்டாக இருக்குது. ஆ?
அடேங்கப்பா, நீங்கள் சொல்கிற சினிமாவில் எம்புட்டு விஷயம் இருக்குது. நான் சொன்னதெல்லாம் 2000க்கு அப்புறம் உள்ள சுச்சுவேஷன். ஆனாலும் நல்லா தான் இருக்குது நாரதரே. அட நீங்கள் போகையிலே எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ நாங்களும் பார்த்துருப்போம்ல. நானே யதார்த்தமாக தான் போய் அந்த சினிமாவை பார்த்தேன். என்ற வீட்டுக்காரரு எல்லாத்துக்கும் தலையெழுத்து எழுதுகிற மாதிரி சினிமான்னு ஒரு பேர் வச்சுருக்காங்களே, நல்ல பேர். என்ற வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா குஷி ஆயிடுவார். இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். நாராயணா நாராயணா. ஆஹா, இவ்வளோ டேஸ்ட்டாக சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்காப்பா. சுவாமி, என்னம்மா சாப்பிட்டது போதும், கிளம்புங்க. என்னது கிளம்புறதா? எங்கே? அட பூலோகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம். என்னது சினிமாவா? ஆமாங்க, நீங்கள் படைச்ச மனுஷங்கெல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்று உருவாக்கி இருக்காங்க. சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே, சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி. அட எழுதுனா என்ன, எழுதலைன்னா என்ன, நமக்கு தேவை சினிமா, போய் பார்ப்போமுங்க. என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா? அட ஏதோ ஒன்று நாரதர் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு. கிளம்புங்க. வரமாட்டேன். நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி. அட ஏன் சாமி அடம் பிடிக்கிறீங்க? எனக்காக வாங்க சாமி. சரி, நீ கூப்பிடுற, உனக்காக வர்ற. அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இங்கே பாரு சரசு, இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு. அதை எழுதி முடிச்சிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம். ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதா முக்கியம்? அட வந்து எழுதிக்கலாம் வாங்க. என்ன சரஸ்வதி, சிவன் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வரே. அதுக்குள்ளே நாம வந்துடலாங்க. போய் முத ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட போகுது. என்னது ஹவுஸ்ஃபுல்லா? அட ஆமாங்க, டிக்கெட் தீர்ந்து போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்களாம்.
Later.
ஒரு வழியா தியேட்டருக்கு வந்தாச்சு. என்னது டிக்கெட் தீர்ந்துருச்சுன்னு ஹவுஸ்ஃபுல்னு போட்டிருக்காங்க. ஏன் சரசு இப்போ என்ன பண்ணுறது? அட டிக்கெட் தீர்ந்து போச்சுன்னா பிளாக்கில் எடுத்து போங்கன்னு சொல்லி நாரதர் சொல்லியிருக்கிறாருங்க. ஆஹா, நாரதர் ஒன்று விடாம சொல்லியிருக்கிறாயா. இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கான்னு போக போக தெரியும். அட நாரதர் இந்த தியேட்டர் இவ்வளோ பெருசுன்னு சொல்லவே இல்லையே. எம்புட்டு பெரிய தியேட்ரு. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், 200 ரூபா டிக்கெட், 500 ரூபா. அங்கே பாருங்க, பிளாக்கில் ஒருத்தன் டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்கிறான். ஏங்கன்னு டிக்கெட்டு என்ன ரேட்டு? ஒரு டிக்கெட்டு 500 ரூபா. என்னது 500 ரூபாயா? இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் 1000 ரூபா ஆகிடும். ஆஹா, இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா? அட எப்படி சம்பாதிச்சா நமக்கு என்ன, நமக்கு தேவை டிக்கெட்டு. பாத்தியா சரசு, இவங்கிட்ட நாம் பிளாக் டிக்கெட் வாங்கணும்னு தலையெழுத்து. அட இவன் பிளாக் டிக்கெட் விற்கணும்னுட்டு தலையெழுத்து எழுதுனது நீங்கள் தானே. வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கையை வைக்கலையா? அது மாதிரி தானுங்க இதுவும். நாம் என்ன பண்ணுறோமோ அது நமக்கும் வருங்க. சரசு, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். முத டிக்கெட்டை வாங்கு. பாத்தியா சரசு, சினிமான்னு ஒன்றை கண்டுபிடிச்சி அதை போடுறதுக்கு தியேட்டருன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பாடா, உள்ளே வந்தாச்சு. ஆஹா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்! தேவலோகத்தில் தேவர்கள் கூட இவ்வளோ பேர் இல்லையே ஐயா. ஒரு தியேட்டருக்குள்ளே இவ்வளோ ஆளுங்களா? ஆமாம், என்னது இவ்வளோ பெரிய வெள்ளை துணியை கட்டியிருக்காங்க? அட அதுக்கு பேர்றாங்க ஸ்க்ரீனு, அதில் தான் படம் காட்டுவாங்க. ஆமாம், ஏன் இந்த ஸ்க்ரீனு இவ்வளோ அழுக்கா இருக்கு? அட எனக்கு என்னங்க தெரியும், ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு. கரெக்டாக சொன்ன சரசு. இங்கே பாருங்க, படம் ஆரம்பிச்சாச்சு. ஒழுங்காக படத்தை பாருங்க, நோய் நோயின்ட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஆஹா, மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதையா இந்த சினிமா. ஆஹா, அழகான ஒரு பெண் வருகிறாளே, யார் இவள்? சரசுவிடம் கேட்போம். ஏன் சரசு, அந்த பொண்ணு யாரு? அட அதுதாங்க ஹீரோயின். என்னது ஹீரோயினா? நான் அவளை பொண்ணாக தானே படைச்சேன். அந்த ஹீரோயிங்கிற பேரு அவளுக்கு எப்படி வந்துச்சு? அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. சரி, படத்தை பார்ப்போம். ஆஹா, அந்த ஹீரோயின் என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. என்ன கன்றாவி இது! அட நீங்க படைச்ச பொண்ணு தானே அது. அவளை பார்த்து எதுக்கு இப்படி சொல்லு விடுறீங்க? சரஸ்வதி, நான் படைக்கிறப்போ இவ இவ்வளோ அழகா இல்லையே. இதில் பார்க்குறப்ப அவ நடை என்ன, இடை என்ன, அழகென்ன, முக அழகென்ன. அட இது எல்லாமே மேக்கப்போட மகிமைங்க. என்னது மேக்கப்பா? ஆமாங்க, அது போட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா. கொஞ்சம் பேர் 4 கலங்களை கூட மேக்கப் போடுவாங்களாம். ஆஹா, அழகா தெரியறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா. ஆஹா, நாம் தலையெழுத்தை தான் எழுதுறோம். ஆனால் இந்த சினிமாக்காரங்க அந்த தலையெழுத்தையே மாற்றி மேக்கப்புன்னு ஒன்று படைச்சிருக்காங்களே ஐயா. இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப்போடைய சேர்த்து படைச்சிடுறேன், சிரமம் இல்லாமல் போகட்டும். அட தோண தோணுன்னு பேசாம படத்தை பாருங்களேன். ஆஹா, என்ன அற்புதமான பாட்டு. ஆ, என்னது தேவலோகம் மாதிரி இருக்கு. ஆமாம், அங்கே எப்போ வந்து படம் எடுத்தாங்க? அட அதுக்கு பேர் தாங்க செட்டு. எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா, படைக்கிறதுல சினிமாக்காரங்க என்னையும் மிஞ்சிட்டாங்களே. பலே பலே.
என்ன சரசு, பாதியிலேயே படத்தை நிறுத்திட்டாங்க, எல்லாரும் எந்திரிச்சு எங்கே போகிறாங்க? அட இன்டர்வல் விட்டுருக்குதுங்க. என்னது இன்டர்வல்லா? அட இவ்வளோ நேரம் படம் பார்த்து களைச்சி போயிருப்போம்ல, அதான். வாங்க அப்படியே கேண்டீன் பக்கம் போய் ஏதாவது சாப்பிட்டு போட்டு வரலாம்.
A few moments later.
ஏன் சரசு எல்லாத்துக்கும் விலையை கேட்டுட்டு எதுவுமே வாங்காமல் வந்துட்ட? அட நீங்கள் வேற, கேண்டீனில் என்ன எல்லாமே ஆன விலை குதிரை விலை விற்கிது. அட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க முடியல, ஒரு பாப்கார்ன் வாங்க முடியல, அம்புட்டு ரேட்டு சொல்கிறாங்க. இங்கே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு அட நாரதர் சொன்னார். இதை ஏன் சரசு என்கிட்ட நீ முன்கூட்டியே சொல்லலை? அட சொல்லியிருந்தால் மட்டும் கேண்டீனில் வேலையை குறைச்சிருப்பீங்களாக்கும். இல்லை சரசு, மேலக்குத்திலிருந்து கொலா புட்டும் கொண்டக்கடலை மசாலாவும் பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. அட அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் சாப்பிட விட மாட்டாங்களாமா இங்கே. நாராயணா நாராயணா. சுவாமி, தாங்கள் இங்குதான் இருக்கின்றீர்களா? ஏய்யா என்ன தான் பார்க்குறீல, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி கேட்குற? ஆ, உன்னோட கைங்கரியம் தானே இது? நீ சொல்லி தான் சரசு என்ன சினிமா கூட்டு வந்திருக்கா. ஏதோ என்னால் முடிஞ்சது. இந்த சினிமாவை பார்க்குறப்ப எனக்கே ஒரே வியப்பாக இருக்குது. ஆ, இப்போ பார்த்துட்டு இன்னொருக்கா திரும்பவும் பார்க்கணும். கரெக்டாக சொன்னீங்க. நானே அஞ்சாவது முறையாக அப்படி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு பிரம்மா, நானும் சரசும் சினிமாவுக்கு வந்ததை சிவன்கிட்ட சொல்லிடாத. சிவன் இப்போ என்னை வலை போட்டு தேடிக்கிட்டு இருப்பார். ஆமாம். இந்தாங்க குளிர் பானம், நீங்களும் தேவியாரும் அருந்துங்கள். கொடுப்பா கொடுப்பா. ஆமாம், இதுவரை பார்த்த இந்த படத்தில் உங்களுக்கு யாரை மிகவும் பிடித்திருக்கிறது? நாரதா, அந்த ஹீரோயினை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹா, தனியாகவே வந்திருக்கலாம் போல இருக்குதே. இவளை கூட்டிகிட்டு வந்தது எவ்வளவோ பெரிய இடைஞ்சலாக இருக்குது. இவளுக்கு தெரியாமல் இன்னொரு ஷோ வந்து பாத்திர வேண்டியது தான்.